வணக்கம், பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரையும் இயேசுவின் பேரால் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். இந்த அமாவாசை நாளிலே உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இறை மக்களே, கடந்த செய்தியிலே, என்னுடைய கடந்த செய்தியிலே கேட்டது ஒன்று, கிடைத்தது ஒன்று, நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று என்ற செய்தியை கொடுத்தேன். அதே பாடலாக வெளியிட்டிருக்கிறேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. உங்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பார்த்தா மட்டும் போதாது, அதை ஷேர் பண்ண வேண்டும். அப்போதான் உங்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். இன்றைய செய்தியானது முக்காடில்லா முகத்தினராய் இருங்கள். முக்காடில்லா முகத்தினராய் இருங்கள். என்னடா இது, தலைக்கு தான் முக்காடு போடுவாங்க, இவர் முகத்துக்கு முக்காடு இல்லாம இருக்குன்னு சொல்றாரு. முக்காடு இல்லா முகத்தினராய் இருங்கள்னு சொல்றாரு நம்மளை பார்த்து. உன் முகத்தை நான், முகத்திரையை நான் ஒரு நாள் கிழிக்கிறேனா இல்லையா பார் என்று டைலாக்லாம் பார்க்குறோம் இல்லையா? அதுதான் முக்காடு இல்லா முகத்தினராய் இருங்கள். யாரெல்லாம் முழு முக்காடு உள்ளவர்களாக இருக்கின்றார்கள், யாரெல்லாம் அரை முக்காடோடு இருக்கின்றார்கள், யாரெல்லாம் முக்காடே இல்லாமல் இருக்கின்றார்கள், அதுதான் செய்தியாக சொல்ல போகிறேன். கவனமாக பாருங்க. இந்த முதல் நிகழ்ச்சியானது, முதல் செய்தி, எல்லாரும் இது முக்காடு இல்லாம முகத்திரைன்னா என்ன கேட்டால், அதாவது நம்மளை பார்த்த உடனே இவர் தான், அவர் அவர் தான், இது இவருடைய பிள்ளை தான், இது இவருடைய மகன் தான், இவருடைய பிள்ளை தான் என்று நான் பார்த்த உடனே சொல்கிறோம். இதுதான் முக்காடு இல்லாமல் இருப்பது. ஒரு அப்பா பேரண்ட்ஸை பார்த்தா அவனுடைய பிள்ளை இதுதான், இவங்க தான் அந்த பிள்ளை, மூஞ்சி ஒன்றா இருக்குது பார்த்தீங்களா, மூக்கு காதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கண்டுபிடிச்சிருவோம். அதே போல் ஒரு ரவுடியை பார்க்குறோம். ரவுடியை பார்த்தா என்ன பண்ணுவோம்? பார்த்தாலே தெரியும், பயங்கரமாக இருப்பான். மீசியும் கம்மலும் காதும் தோடும் மூக்குத்திலாம் போடுறாங்க இப்போ ரவுடிங்கெல்லாம், தலையை வச்சு போட்டுக்கிட்டு. இதெல்லாம் பார்த்த உடனே என்ன தெரியும், இவன் ரவுடி தான் நமக்கு தெரியும். பார்த்த உடனே தெரிஞ்சு போகும். கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்த உடனே இவன் ரவுடி, பார்த்த உடனே இவன் போலீஸ்காரர், பார்த்த உடனே டாக்டர் தெரிஞ்சிடும். எப்படி தெரியும்? அவங்களுடைய முகத்தில் தான் தெரியும். முகத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இப்போ ஒரு மெக்கானிக் வராங்க, இப்போ ஏசி மெக்கானிக் வராங்கன்னு இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தாக்கா ஒரு 2 பேர் இல்லை 3 பேர் கண்டிப்பாக வருவாங்க. இந்த 3 பேரில் ஒரு ஆள் நல்லா இருப்பான். பார்த்த உடனே அவன் தான் தலைவன், அவன் தான் எல்லாத்துக்கும் அவன் தான் கரெக்டாக பார்க்கக்கூடிய ஆள். மற்ற 2 பேரும் அசிஸ்டண்ட்டு, டம்மி, எடுப்புடி. அப்போ நம்ம பார்த்தோன்னே தெரியும், இவர் தான் எல்லா வேலையும் செய்வார், இவங்க எடுப்புடிங்க, இவருக்கு தான் நல்லா தெரியும், கரெக்டாக சொல்கிறாரு, செய்கிறாரு, இப்போ மேலே பாரு, இறங்கு கீழே, அது நமக்கு எல்லாம் கரெக்டாக சொல்கிறாரு. அப்போ பார்த்தோன்னே நம்ம என்ன செய்யணும், இவருக்கெல்லாம் எல்லா வேலையும் தெரியும், இவங்க எடுப்புடி.
ஏனென்றால் அவர் தொழிலை அவர் அக்கறையோடும் அவ்வளோ நுணுக்கமாக கற்று அதில் தேர்வு அடைந்திருக்கின்றார். அதனால தான் அந்த முகமானது மாறி ஒரு மெக்கானிக் என்ற ஒரு முகத்தை அவர் காட்டுகிறது. எப்படி ஒரு போலீஸ்காரன் பார்த்தா எப்படி இருப்பான்? அவர் ஒரு மாதிரி இருப்பாங்க, பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம் போலீஸ்காரன் என்று. அதே போல் ஒரு ரவுடி எப்படி இருப்பான்னா, அவனோட முகத்தை அடையாளம் அங்க அடையாளம் வச்சுட்டு நம்ம ரவுடி தான் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம், சந்தேகமே இருக்காது. பார்த்தோன்னே பயங்கரமாக இருப்பான், தலையை வச்சு போட்டுட்டு கம்மல் மூக்கு போட்டுட்டு செயின்லாம் போட்டுக்கிட்டு அடியாள் அப்படி தான் இருப்பான். இவங்க பார்த்தோடனே நம்ம தெரிஞ்சு போகும், இவன் ரவுடி, இவன் மெக்கானிக், நல்ல மெக்கானிக், இவர் இந்த பிள்ளையுடைய அப்பா பிள்ளை இவங்க தான் என்று பார்த்த உடனே நம்ம கண்டுபிடித்து சொல்கின்றோம். இவர்கள் முகத்திரை இல்லாதவர்கள், இவர்கள் தான் முகத்திரை இல்லாதவர்கள், முக்காடு இல்லா முகத்தினர் இவங்க தான், முக்காடு இல்லா முகத்தினர் இவங்க தான். அப்போது நம்மையா அதே போல் நம்மை பார்த்த உடனே இவன் கிறிஸ்தவன், இவன் கிறிஸ்தவன் என்று நாம் உடனே கண்டுகொள்ள வேண்டும். சந்தேகத்தோட போய் நீங்கள் கிறிஸ்டின் மாதிரி தெரியுது, கிறிஸ்டின் தானே நீங்கள், கிறிஸ்டின் மாதிரி தெரியுதா நீங்கள் அப்படின்னு. ஆமாங்க நான் கிறிஸ்டின் தான் என்று நீங்கள் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுமா? அவர் டவுட்டாடு கேட்குறாரு, நீ கிறிஸ்டின் மாதிரி இருக்கீங்க கிறிஸ்டினா என்று டவுட்டாடு கேட்குறாரு. நீ கன்ஃபார்ம் பண்ணுற, நான் கிறிஸ்டின் தாங்க கன்ஃபார்ம் பண்ணுறேன். நீ கன்ஃபார்ம் பண்ணி அவர் வந்து நம்பணுன்ற அவசியம் கிடையாது. மாறாக உன் முகம் எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவனின் சாயலாக இருக்க வேண்டும், இயேசுவின் சாயலாக இருக்க. டவுட் இல்லாமல் கேட்கணும், நீங்கள் கிறிஸ்தவர் தானே, நல்லா தெரியுத பார்த்தாலே உங்களுக்கு என்று பார்த்த உடனே தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் முக்காடில்லா முகத்தினர். அறகுறையாக பார்த்தீங்களா கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, நான் தான், ஆமாம் நான் தான் கிறிஸ்டின் தாங்க என்று நீங்களே உங்களை கன்ஃபார்ம் செய்து கொண்டு சொன்னால் அது அரை முக்காடு. அவர்களாக வந்து கண்டுபிடித்து நீங்கள் கிறிஸ்தவர் தானே, உங்கள் பெயரை சொல்லுங்கள் கேட்டாக்கா அது முழு முக்காடில்லா திரை முகம், முக்காடில்லா முகத்தின் அவங்க தான். அவர் கேட்டு சந்தேகத்தோட கேட்டு நீ சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி நான் கிறிஸ்டின் தாங்க, என் பேர் ஆரோக்கியராஜ் என்று நீங்கள் சொல்லி கன்ஃபார்ம் செய்தால் அரை முக்காடு உள்ளவர்கள். நீங்கள் அரை முக்காடு உள்ள முகத்தினராக இருக்கின்றீர்கள். அதே போல் நான் சர்ச்சில் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் நன்மை வாங்கிட்டு போகிறாங்க, நான் பின்னால் நிற்கிறேன். எனக்கு அப்புறம் முன்னால் ஒரு லேடி வராங்க, அவங்கள பார்த்தாக்கா எப்படி தெரியுதுன்னா, முகம் நிறையா மஞ்சள், நெத்தியில் பைசாலாம் குங்குமம் போட்டு, தலை நிறைய மல்லிகைப்பூ, பட்டு புடவை. இவங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் என்று நினைப்பீர்கள்? இவங்களை பார்த்த உடனே என்ன செய்யும்? கிறிஸ்தவர் அல்ல என்று நாம் கன்ஃபார்மாக தெரிந்து கொள்ள முடியும். கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவருடைய முக அடையாளங்கள், அங்க உடைகள் அப்படி இருக்கின்றன. இவங்கள் முக்காடில்லா முகத்தினர், இவங்கள் முக்காடு போட்டுக்கொண்ட முகத்தினர்.
இவங்களை பற்றி கேட்டு தான் நம்ம கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். நான் சந்தேகத்தோடு போய் கேட்டேன், நீங்கள் கிறிஸ்டினா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க அப்படின்னா. உங்கள் பேர் கொஞ்சம் சொல்ல முடியுமாண்ணே? சகாயமேரி என்று சொன்னார்கள். சகாயமேரி சொல்கிறாங்க. சகாயமேரி எப்படி இருப்பாங்க? மஞ்சளை பூசிக்கிட்டு, குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு, பட்டுப்புடவை வச்சுட்டா இருப்பாங்க. சகாயமேரி எப்படி இருப்பாங்க? இல்லை எந்த மாதம் தான் அப்படி இருக்கிறாங்க? எந்த மாதமும் அப்படி கிடையாது. மஞ்சள் பூசிக்கிட்டு, குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு, மல்லிகை பூ வச்சுக்கிட்டு எந்த மாதம் இருக்கிறாங்க? எந்த மாதமுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ முகத்தில் முழு முக்காடு போட்டு கொண்டிருக்கின்றாய். இதுதான் முக்காடு உள்ள முழு முக்காடோடு தெரிகின்ற மக்கள், முழு முக்காடோடு தெரிகின்ற மக்கள். இப்போ நான் வந்து அவரை கேட்டு, அவரை விசாரித்து, அவர் பேரை கண்டுபிடிச்சி அவங்க சொன்ன பிறகு தான் நான் டவுட்டோடு தான் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன். டவுட்டாக தான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அப்படி தான் செய்வாங்க. ஏனென்றால் அவர்கள் முக்காடு உள்ளவர்கள், முழு முக்காடோடு இருக்கின்றார்கள். ஆண்டவரின் சாயல் இல்லை, இறைவனுடைய சாயல் இல்லை. அப்படி என்றால் எப்படி நம்ப முடியும்? அதுதான் முக்காடு இல்லா மனிதராய் நீங்கள் இருங்கள், முக்காடு இல்லா மனிதராய் இருங்கள் சொல்லப்படுகின்றது. அதுதான் இந்த செய்தியாக சொல்லப் போகிறேன். யாரெல்லாம் முக்காடோடு இருக்கின்றார்கள், அரை முக்காடோடு யார் இருக்கின்றார்கள், முக்காடே இல்லாமல் யார் இருக்கின்றார்கள், எப்படி இருக்க முடியும்? அதுதான் இன்னைக்கு செய்தியாக சொல்ல போகிறேன். கவனமாக பாருங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட், இயேசுவே ஆண்டவர். இன்றைய முதல் செய்தியானது தொடக்க நூல் அதிகாரம் 1:27. கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக படைத்தார். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக படைத்தார். எப்படி படைத்தாரு? ஆணும் பெண்ணுமாக படைத்தார். எப்படி படைத்தார்? தம் உருவில். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் நம்மளை படைச்சிருக்கிறார். அவர் எப்படி இருக்காரு? அவருக்கு ஒரு தலை, இரண்டு கண்கள், இரண்டு கைகள், இரண்டு கால்கள் அவ்வாறு தான் இருக்கின்றன. அதே போலதான் நம்மளையும் படைத்திருக்கின்றார். இரண்டு கண்கள், இரண்டு கைகள், இரண்டு கால்கள். அதுதான் அவருடைய தம் உருவில் மானிடரை படைத்தார் என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய உருவத்தில் தான் நம்மளை படைத்திருக்கிறார். அவர் உருவம் வேற, நம்ம உருவம் வேறனா, அவருக்கு 4 கை, நமக்கு 2 கை. அவருக்கு 4 தலை, நமக்கு 2 தலை. அப்படியா படைச்சிருக்கிறாரு? அப்படியா படைச்சிருக்கிறாரு? அதல்ல, அதல்ல. மாறாக அவருக்கு 2 கண்கள், 2 கைகள், 2 கால்கள். அதே போல்தான் நமக்கும் 2 கண்கள், 2 கைகள், 2 கால்கள். ஆண்டவர் தம் உருவில் மானிடரை படைத்தார்.
அப்போ நாம் எப்படி இருக்க வேண்டும்? அவருடைய சாயலாகத்தான் இருக்க வேண்டும். அவருடைய குணம் எப்படி இருக்கின்றதோ அப்படிதான் நாம் இருக்க வேண்டும். மாறாக நடந்தால் நீ அவருடைய மக்கள் அல்ல, அவருடைய சாயல் அல்ல, நீ முக்காடு உள்ள மனிதனர். நீங்கள் முக்காடு உள்ள மனிதர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 45 என்னை காண்பவரும் என்னை அனுப்பினவரை காண்பவரும் அனுப்பினவரையே காண்கிறார். என்னை காண்பவரும் என்னை அனுப்பினவரையே காண்கிறார். நான் தான் அவரு, அவர் தான் நான். அந்த வாழைப்பழம் தான் இது, அதே வாழைப்பழம் தான் இது என்ற வாழைப்பழ கதை மாதிரி இல்லை. அவர் எப்படி இருக்கின்றாரோ அதுதான் அவர். அதுதான் என்னை அனுப்பியவரை காண்பவரும் என்னை அனுப்பியவரை காண்கிறார். நான் என்னை அனுப்பினார் எப்படி இருக்கிறாரு? என்ன மாதிரி தான் இருக்கிறாரு. அவர் மாதிரி தான் நான் இருக்கேன், என்ன மாதிரி தான் இருக்கிறாரு. அவர் தான் நான், நான் தான் அவர். சந்தேகத்தோடு கேட்க வேண்டாம். அப்போ நீங்கள் காண்பது என்னை காண்பதும் தந்தையை காண்பதும் ஒன்றாகும் என்று சொல்கிறார். அவர் தந்தையின் சாயலாக அவர் மகன் இருக்கின்றார். நம்முடைய பிள்ளைகளாக நம்முடைய மக்கள் யார் இருக்க பிள்ளைகள் நம்முடைய சாயலாக தான் இருக்கின்றார்கள். நாம் எப்படி இருக்கணுமோ, நம்ம அப்பா அம்மா எப்படி இருக்கணுமோ அதே போல தான் பிள்ளைங்க இருப்பாங்க. நமக்கு எப்படி மூக்கு கண் காதெல்லாம் இருக்கும் அதே போல தான் இருப்பாங்க. பொண்ணாகட்டும் பையனாகட்டும் அப்படி தான் இருப்பாங்க. நமக்கு எப்படி இருந்துட்டு பொண்ணு வந்து வேறமா, பிள்ளைங்க வந்து மூக்கு வேற மாதிரி கிளி மூக்குமா இருந்துக்கிட்டு காது இப்படி யானை காது இருந்தாக்கா அது சொல்லுவாங்களா? உங்கள் பிள்ளைன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. என் பிள்ளை தாங்க சார். என்ன சார் கிண்டல் பண்ணுறீங்க? நீங்கள் உங்கள் பிள்ளை இல்லை சார் இது. நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் பிள்ளை இப்படி இருக்குது. உங்களுக்கு மூக்கு இப்படி இல்லை, காது இப்படி இல்லை, ஆனால் உங்கள் பிள்ளை எப்படி இருக்க என்று சந்தேகத்துடன் கேட்பார்கள். சந்தேகத்துடன் கேட்பார்கள். முகச்சாயல் அல்ல, முக்காடு உள்ள முழு முக்காடு உள்ள மனிதர் அவர்தான். நம் உருவில் எப்படி இருக்கின்றோமோ அதே உருவில் தான் நம் பிள்ளைகள் இருப்பார்கள். அதைத்தான் ஆண்டவர் சொல்ல, என்னை காண்பவரும் என் தந்தையை காண்கின்றார். நாங்கள் இருவரும் ஒரே மாதிரியாக இருக்கின்றோம். என்னை காண்டால் அவரை காணலாம், சந்தேகமே வேண்டாம் என்று சொல்கின்றார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு காண்பார். இதுதான் முழு முக்காடு இல்லாத மனிதராக இருக்க வேண்டும். சந்தேகத்தோடு கேட்டால் அரை முக்காடு உள்ள மனிதர்கள். நீங்கள் அரை முக்காடு உள்ள மனிதர்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். யோவான் 14:19 இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பதும் தந்தையை காண்பதும் ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று எப்படி நீ கேட்கலாம்? எப்படி நீ கேட்கலாம்?
கேட்கிறார் பார்த்தீங்களா? இயேசுவிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் தந்தையை காண்பது ஆகும், என்னை காண்பதும் தந்தை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று எப்படி கேட்கலாம்? எப்படி கேட்கிற? ஏய், இவ்வளவு காலம் பழகி இருக்க, என் அப்பா காட்டு அப்படின்னு சொல்றியே, நியாயமா? ஒரே தெருவில் இருப்போம். நம்ம வீடு வந்து 40, நம்ம வீட்டு நம்பர் 40ஆக இருக்கும். ஒரு ஆள் அட்ரஸ் தேடி வருவார். அவர் தேடி வந்த நம்பர் 45ஆக இருக்கும், இல்லைன்னா 38ஆக இருக்கும். அப்போ நம்ம வீட்டில் வந்து கேட்குறாரு, இந்த 40 நம்பர் வீட்டில் வந்து நம்ம கேட்குறாரு, சார் 38வது நம்ம வீட்டு நம்பர் எதுங்க அப்படின்னு கேட்குறாரு. 38ஆ தெரியலீங்களே, இந்த பக்கம் இருந்தாலும் இருக்கும், இல்லைன்னா இந்த பக்கம் இருந்தாலும் இருக்கும். பார்த்தீங்களா? ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு ஒரே தெருவில் இருந்துக்கிட்டு பல வருஷமாக அதே தெருவில் இருக்கும். நம்ம வீட்டு நம்பர் 40 என்று தெரியுது, இந்த பக்கம் 39ஆ இந்த பக்கம் 38ஆ என்று சந்தேகத்தோடு நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கேட்கும் பொழுது படிச்சுன்னு சொல்ல முடியல. அதை தான் இங்கே சொல்கின்றார், என்னை காண்பதும் என்னை தந்தையை காண்பதும் ஆகும். எங்களை தந்தையை காட்டும் என எப்படி நீங்கள் கேட்கலாம்? அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் நம்ம அப்படி இருக்கிறோம், அடையாளம் தெரியாமல் இருக்கிறோம். அக்கம் பக்கத்தில் யார் என்ன இருக்குன்னு அடையாளம் தெரியாமல் நம்ம பார்த்து கேட்டு தெரிந்து கொண்ட நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். இப்போது நாம் அனைவரும் முக்காடில்லா முகத்தினராய் அவருடைய மாட்சிமையாய் பிரதிபலிக்கின்றோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். இப்போது நாம் அனைவரும் முக்காடில்லா முகத்தினராய் ஆண்டவரின் மாட்சியை பிரதிபலிக்கின்றோம். இது எப்படி போகிறோம்? எல்லாத்தையும் நம்ம செய்து கொண்டு ஆண்டவருடைய குணங்களை வர வேண்டும், அவருடைய செய்திகளையும் நாம் செய்ய வேண்டும், அவருடைய வார்த்தைகளை பின்பற்ற வேண்டும். அவர் குணம் என்ன இருக்கின்றதோ அது நமக்கு வந்து சேரும். அதுதான் இவற்றையெல்லாம் செய்தால், அன்பு செய்தால், உதவி செய்தால், ஆண்டவரை சாயலாக மாற்றிக்கொண்டால், அவருடைய குணங்கள் நீங்கள் பெற்றுக்கொண்டால் முக்காடில்லா முகத்தினராக நாம் இருப்போம். அரை முக்காடல்ல, முக்கா முக்காடல்ல, முக்காடில்லா முகத்தினராக இருப்போம். பார்த்தவுடன் இவர் கிறிஸ்தவன், இவன் கிறிஸ்தவன், ஆண்டோடைய மகன், ஆண்டோடைய மகள் என்று கன்ஃபார்ம் பண்ணிங்க செய்வாங்க, கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க, சந்தேகத்தோடு கேட்க மாட்டாங்க. அதுதான் இப்போது நாம் அனைவரும் முக்காடில்லா முகத்தினராய் ஆண்டவரின் மாட்சிமையை பிரதிபலிக்கின்றோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். கண்ணாடி முன்னால் போய் நின்னா உன் உருவம் அப்படியே காட்டும். நீ எப்படி இருக்கியோ அப்படித்தான் காட்டும். மேக்கப் பண்ணி மேக்கப் பார்த்தீங்கன்னா அதே தான் காட்டும். தலை களைஞ்சி பேய் மாதிரி நின்னா பேய் மாதிரி தான் மூஞ்ச காட்டும்.
ஆகையால் நீ எப்படி இருக்கியோ அப்படிதான் அந்த கண்ணாடி காட்டும். அதனால் ஆண்டவர் எப்படி இருக்கின்றாரோ, என்ன குணத்தோடு இருக்கின்றாரோ, என்ன எண்ணத்தோடு அவர் இருக்கின்றாரோ அதை நாம் பற்றி கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் முக்காடில்லா முகத்தினராய் ஆண்டவரின் மாட்சியை பிரதிபலிப்போம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசுவே ஆண்டவர். அப்போ நாம் அப்படி என்றால் ஆண்டவர் மாட்சி நமக்கு வரும். அவருடைய சாயலாக நாம் மாறிவிடுவோம், பிரதிபலிப்போம். அவருடைய குணங்கள் வரும், அவருடைய செய்கைகள் வரும், அவருடைய என்ன வரும், அவர் செய்த அதிசயங்கள் எல்லாமே நாம் செய்வோம். ஏனென்றால் நாம் அவருடைய மகன் மக்கள், அவருடைய வழியை நடக்கின்றோம், அதன்படி நடக்கின்றோம், முக்காடில்லா முகத்தினராக இருக்கின்றோம். மற்றவர்கள் போல் இருக்க பார்த்தோன்னே ரவுடி, பார்த்தோன்னே வந்து போலீஸ்காரன் என்று பார்த்தோன்னே தெரியுது. அதே போல் நாம் பாரு நடந்தால் இவன் ஆண்டவர் பிள்ளை, ஆண்டவருக்கு வல்லமைகள் எல்லாம் இவரிடம் இருக்கின்றன என்று ஒரு மாட்சிமையாக பிரதிபலிக்கும். ஆண்டவர் எப்படி இருக்கின்றாரோ அதே போல் நாம் மாறுவோம். நம் உருவம் மற்றவர்களுக்கு ஆண்டவன் உருவமாக காட்டும். அது நமக்கு தெரியாது, அது நமக்கு தெரியாது. வெளியே பார்க்குறவங்க அவங்களுக்கு தான் அது தெரியும். கண்ணாடி முன்னால் போய் நின்னா நம்மளும் அது என்ன இருக்கோ அதை அப்படி காட்டும். அதே போல் ஆண்டவர் எப்படி இருக்கின்றாரோ அவருடைய வழிகளை பின்பற்றினால் அதே குணங்களும் அதே சாயல்களும் அதே பக்தியும் அதே சக்தியும் நமக்கு கிடைக்கும். அவர் செய்கின்ற அதிசய அற்புதங்கள் எல்லாம் நாமும் செய்வோம், நாமும் செய்ய முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர் எப்படி நடக்கும்? அவருடைய சாயலாக மாறினால், முக்காடில்லா முகத்தினராயிருந்தால் அவருடைய மாட்சிமையை பிரதிபலிப்போம். அப்படி இருந்தால் எல்லாமே நடக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு ஆண்டவர். இதுதான் முக்காடில்லா முகத்தினராய் இருங்கன்னு சொல்லப்படுகின்றது. அரை முக்காடோடு இருக்கக்கூடாது, முக்கா முக்காடோடு இருக்கக்கூடாது, கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடாது. பார்த்த உடன் தான் கேட்டு பேரை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீ கிறிஸ்தவன் என்று நம்ப முடியாது, நம்பக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது. நீ ஆண்டவர் வணங்கினால் ஆண்டவர் சாயல் எப்படி அப்படிதான் நம்ம இருக்க முடியும். சகாயமேரின்னு சொன்னாங்க. சகாயமேரி எப்படி இருக்கிறாங்க? முக்காடு மஞ்சள் பூசிக்கிட்டு, பைசா ஆகிறத குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு, பட்டை போட கட்டிட்டா இருக்கிறாங்க. ஆமாம், சகாயமேரி அப்படியா இருக்கிறாங்க? அதில்லை, தவறு. சிலுவை போடும் இடம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம்? இங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த இடம் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கின்றோம். அப்படியா இருக்கிறீங்க? இருக்கக்கூடாது, தவறு. ஆகவே அப்படி என்றால் நீங்கள் முக்காடு போட்ட மனிதர்கள், முக்காடு போட்ட மனிதர்கள், அரை முக்காடு இல்லை, முழு முக்காடு போட்ட மனிதர்கள் என்று சொல்லப்படும். பிரைஸ் the Lord. இயேசுவே ஆண்டவர்.
எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, செய்தியை கேட்டீங்க இல்லையா? அப்போ நீங்கள் அதை போல தான் இருக்கணும். மாதா எப்படி இருக்கணும் அதை போல தான் இருக்கணும். ஆண்டவர் எப்படி இருக்கணும் அதை போல தான் நீங்கள் இருக்கணும். நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி தான் நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க. நம்ம பிள்ளை நம்ம எப்படி இருந்து பிள்ளைங்க வேறு மாதிரி தான் நம்மளே சந்தேகப்படுவோம். இல்லடா நம்ம மூக்கு இப்படி இருக்குது, அது கிளி மூக்கு மாதிரி இருக்குது, நமக்கும் அது எப்படி இருக்குது, அது யானை காது மாதிரி இருக்குது என்று நம்மளே சந்தேகப்படுவோம். அவ்வாறு இருக்கக்கூடாது. அது முழு முக்காடு, அது முழு முக்காடு. இப்போ நம்ம பிள்ளைங்க அப்படி இருக்கும்போது நம்ம சந்தேகப்படுறோம். இப்போ கடவுளின் பிள்ளையா நாம் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருக்க வேண்டும்? அவருடைய சாயலாக தான் இருக்க வேண்டும். அவருடைய சாயலாக தான் இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைங்க மட்டும் உங்கள் மாதிரி இருக்கிறாங்க, நீங்கள் கடவுள் பிள்ளை தானே, நீங்கள் அவர் மாதிரி இருக்க மாட்டீங்க. ஏன் அவர் செயல் இல்லை, அவருடைய குணம் உங்கள்கிட்ட இல்லை, அன்பு இல்லை? அவ்வாறு இருக்கக்கூடாது. மாறாக முக்காடு இல்லா முகத்தினராய் இருங்கள். அப்பொழுது ஆண்டவர் மாட்சிமையை நாம் பிரதிபலிப்போம். ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர்.